இந்த வண்டி யார் வண்டி? இல்ல அதான் அவன் தான் தள்ளி விடுங்க.
நே போட்டேன்.
துர்க்கையம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூசட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பொன்பிரியா காயத்ரி சங்கமால்புரம்.
தள்ளி ஓடிங்க, தள்ளி போட்டு
பொன்பிரியா காயத்ரி சங்கமால்புரம்.
தள்ளி
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை ஜாதிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
உங்க தள்ளி போட்டோம்.
மிட்டாய் குலசேகரன் சரணியாகுட்டி ஓட்டப்பிடாரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை ஜாதிபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மூகேஸ்வர சங்கரப்பேரி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை நினைவாக சபரிமுத்து கீழமுடிமன். ஏழாவது வந்து கொண்டிருப்பது தானா ஈஸ்வரன் கச்சேரி பரவாயில்லை. எட்டாவது வந்து கொண்டிருப்பது அட்டக்குடி நினைவாக சத்யா பார்த்தசாரதி வட்டாகுளம் வட்டாகுலா. நடைபெற்றுக் கொண்டிருக்கா பூஜ்ஜியத்து மாட்டத்தில் பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பொன்பிரியா காயத்ரி. பொன்பிரியா காயத்ரி சங்கமால்புரம் சங்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரை ஜாதிபுரா துரை ஜாதிபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர் மிட்டாய் குலசேகரநல்லூர் சரக்காக்குட்டி ஓட்டப்பிடாரம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மருதாமணி கருப்பசாமி வி.கே. மூக்காத்தேவர் சங்கர பேரியா ஆவே சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமி புறமோ செல்லத்துரை நினைவாக சபரிமுத்து கீழ முடிபடா தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறமோ அண்டல்படி நினைவாக சத்யா பார்த்தசாரதி வந்தாகுலமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது பொன்பிரியா காயத்ரி. பொன்பிரியா காயத்ரி சக்கமால்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ் மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Durai Sami புர்ரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Sami புர்ரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர் மிட்டாய் குலசேகரநல்லூர் சரண்யாகுட்டி ஓட்ட பிடாரா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பருத்தாம்படி கருப்பசாமி வீக்கு மூக்காத்தேவர் சங்கர பேரி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு தாதா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் விரமா அந்த கொடி நினைவாக சத்யா பார்த்தசாரதி வந்தாங்குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஏழாவது வந்து கொண்டு எட்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை நினைவாக சபரிமுத்து கீழமடிமா, சபரிமுத்து கீழமடிமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கோம் 108 மாட்டடி பந்தயத்தின் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பொற்பிரியா காயத்ரி, பொற்பிரியா காயத்ரி சக்கமால்புரம், காயத்ரி சக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர்ஆர் பேக்கரி துரை சாமிபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வேட்டாடி கவனத்திற்கு வேகத்தோட வளைவு இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். ஓட்டாடி கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும்.
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது வளைவு வளைவு வளைவு, எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமி புறா. நான்காவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரூர் சரண்யாக்குட்டி ஓட்ட பிடாரா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மேகமுடை சாசாதினை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்புசாமி வி கே மூக்கியா தேவர் சங்கர பேரு. ஏழாவது வந்து கொண்டிருப்பது ஓடி வராதியா அட்டக்காடி நினைவாக சத்யா பார்த்தசாரதி வந்தாங்களா. ஏழாவது எட்டாவது இடத்தை இப்ப எட்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை நினைவாக சபரி மட்டும் கீழே முடியுமா, கீழே முடியுமா. ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டு கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தா பூஞ்செட்டு மாட்டடி பந்தயத்தின் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் பொற்பிரியா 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 காயத்ரி சக்கமால்புரம், பொற்பிரியா காயத்ரி சக்கமால் பிரமா.
போட்டுண்ணே போட்டுண்ணே,
ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி பிரமா. மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமி புறா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மிட்டாய் குலசேகரனூர் சரண்யாக்குட்டி ஓட்ட பிடாரமா வேகமுடை சாசாதிரி தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய் புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆறாவது வந்து கொண்டிருப்பது 18ஆம் படி கருப்பசாமி வி கே மூக்கையா தேவர் சங்கரப்பேரி, மூக்கையா தேவர் சங்கரப்பேரி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது அண்டக்கொடி நினைவாக சத்யா பார்த்தசாரதி வண்ணாங்குளம். எட்டாவது வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை நினைவாக சபரிமுத்து கீழமுடிமா, சபரிமுத்து கீழமுடிமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டடி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பொன்பிரியா காயத்ரி, பொன்பிரியா காயத்ரி சக்கமால்புரம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி சரவணா.
தள்ளி போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்டி வருகின்ற சாரதி, போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், வல்லநாடு முருகன். துரைச்சாரதி முரளி, துரைச்சாரதி முரளி, முரளி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Durai Samipuram, Durai Samipuram. ஓட்டி வருகின்ற சாரதி சேதுபதி, சேதுபதி. நான்காவது வந்து கொண்டிருப்பது விட்டாய் குலசேகரன், விட்டாய் குலசேகரன் சரண்யாகுட்டி மோட்ட பிடாரா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தாதா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது வி கே மூக்கியாதேவர் சங்கரபேரி, சங்கரபேரி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது சத்யா அன்னக்கொடி நினைவாக, அன்னக்கொடி நினைவாக சத்யா பார்த்தசாரதி வந்தாங்கன்னா. எட்டாவது வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து செல்லத்துரை நினைவாக சபரிமுத்து, சபரிமுத்து வடக்கு கீழப்படிவார், கீழப்படிவார், கீழப்படிவார். முதலாவது வந்து கொண்டு ஓட்டாளி கவனித்து கொடி வாங்க பக்கத்துல பாலம் இருக்கு, பாலம் இருக்கு, எச்சரிக்கை, எச்சரிக்கை, தடுப்பு சோறு இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பொற்பிரியா, பொற்பிரியா, பொற்பிரியா காயத்ரி, காயத்ரி சக்கமால்புரம், காயத்ரி சக்கமால்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம், துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. ஓட்டி வருகின்ற சாரதி சேதுபதி. நான்காவது மைக்கடி திருப்புற பாடு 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 அப்படியே மாதிரி திருப்பிருக்கா. காயத்ரி சக்கமால்புரம். இரண்டாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. மூன்றாவதாக கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram.
இடம் திருப்ப, இடம் திருப்ப, இடம் திருப்பு.
ஏய் எந்த
<laughs> ஏய் செந்தில்லை, ஏய் ஜெய், பாத்து பாத்து. இவன் போட்டுமா? ஏ திருப்பம் யார் திருப்பம்? சக்கரை எடுத்துட்டு வந்துரு வைத்தி. போயிருமா?
அப்படியே போ. மாடுக்குள்ள இருங்க. என்ன செய்வான் மாடு? போயிருங்க. இருங்க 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 இறங்கிட்டா. இருங்க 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 இருங்க. திரும்ப போகாது. திரும்ப முன்னாடி போயிருக்கணும். எல்லாமே அஞ்சுல தான். முன்னாடி போகணும். என்ன இருங்க இருங்க என்ன போயிடலாம். கீழே போட்டோம். இல்லை சரி போகட்டும். முன்னாடி போய் காமிச்சிட்டு வந்துடுவோம். வந்துலே முன்னாடி போய் காமிச்சிட்டு வந்துடுவோம்.
1 யோவான் 4:16.
ஆ இருங்க இருங்க இருங்க.
Whoever lives in love lives in God. 1 John 4:16.
மெதுவா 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 போட்டு தள்ளியே. சரி போட்டோம். முன்னாடி போயிட்டு காமிச்சு வந்துடுவோம். போட்டு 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 போட்டோம் போட்டோம்.
பெருமை சேர்க்கிறார். பொன்பிரியா காயத்ரி சக்கமால்புரம். பொன்பிரியா காயத்ரி இணைந்து முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம், துணை சாரதி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம்.
ம் அல்டாரி.
போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் வல்லநாடு முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேவகுடை சாஸ்தாதுரை தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் கச்சேரி தளவாய்புரம். போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் மாட்டின் உரிமையாளர் ராம. வந்து கொண்டிருப்பது பொதுமக்கள் கருப்பசாமி V K Mookkaiya Thevar V K Mookkaiya Thevar Mookkaiya Thevar Sankarapperi Sankarapperi Sankarapperi. போட்டி வருகின்ற சாரதி மூக்கையா தேவர் சக்கரப்பெரியை சேர்ந்த மூக்கையா தேவர். ஐயா சரி.
போட்டு போட்டு போட்டுண்ணே போட்டுண்ணே.
அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன் கோவில் கொடை முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 பொன்பிரியா பொன்பிரியா ஜக்கமால்புரம் காயத்ரி இணைந்து ஜக்கமால்புரம் ஜக்கமால்புரம் ஜக்கமால்புரம். போட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வா, துணை சாரதி சரவணா.
இடம் கிடச்சா விடுங்க. ஆ அந்த சைடு அந்த சைடு மாதிரி
கொண்டிருப்பது ஸ்ரீ வாலியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram. சாரதி வல்லநாடு முருகன் வல்லநாடு முருகன்.
போட்டு. அண்ணே அண்ணே தள்ளியே போட்டோண்ணே, தள்ளியே போட்டோம். போட்டு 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 போட்டு.
நிப்பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட வேண்டாம். ரைட்டு, போதும்.
நான்காவது பரிசை தட்டி சென்றது. நான்காவது பரிசை தட்டி சென்றது மருத்தாப்படி கருப்பசாமி திரை வி.கே. மூக்கியா தேவர் சங்கரபேரி. ஐந்தாவது பரிசை தட்டி சென்றது ராமநாயகர் நினைவாக மணிக்கலா வைப்பார்.